ஊர்ல அவ அவளுக்கு புடிச்சு எப்படி எப்படியோ கிடைச்சிருக்கான். எனக்கு கிடைச்சிருக்கான் பாரு. ஊடு தங்குறானா எங்க போனானே தெரியல. ஹலோ ஹலோ, ஏங்க கேக்குதாங்க?
ஏண்டி என்னடி வேணும்? நான் வீட்டுல தாண்டி இருக்கிறேன். ஏண்டி சோம்பேறி பிடிச்சவளே, பெட்ரூம்ல தாண்டி உட்காந்துருக்கேன். என்ன வேணும் சொல்லு.
ஏ மனுஷா இங்கே தான் இருக்கிறியா? சரிங்க சரிங்க, நான் மீன் வாங்க போகிறேன். மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு வரேன். உள்ளேயே படுத்து கிடக்காத, வெளியில எந்திரிச்சு வாசத்தை.
சரிங்க மேடம், போயிட்டு வாங்க. அங்க போய் வம்பிழுத்துட்டு கிடக்காதீங்க. ரெண்டு பீஸ் சும்மா கொடுங்க, மூணு பீஸ் சும்மா கொடுங்கன்ட்டு.
அது எங்களுக்கு தெரியும். கிறுக்கு மாதிரி கத்திட்டு கிடக்காத. பார்த்துக்க, வீட்டை பார்த்துக்க. முண்டி குதிரையாட்டம் படுத்தே கிடப்ப. வைய வச்சிரு.
ஏ ராக்கு, ரொம்ப மரியாதைலாம் பேசுறடி. போயிட்டு வாடி, போடி போடி. இந்த குத்து மாமனாருக்கு தான். எங்க தெரிஞ்சாலோ வம்பிழுத்துக்கிட்டு ஏந்தல்ல கட்டி வச்சுட்டா அந்த மாமனார்.
ஒருத்தியும் காணாம். அதுக்கு என்ன பண்ணுறது, நமக்கு பிள்ளைங்க இருக்குது. ம், நேரம் நம்ம ரெண்டு மீனை வாங்கி பொரிச்சு கொடுத்தா பிள்ளைங்க திங்கும். இவங்களுக்கு என்ன லேட்டாக தான் வருவாளுக. ஏய் ஏய் கேள்வி, தின்னுக்கிட்ட குடும்பம் சீக்கிரம் வந்துட்டியாட்டுக்கு. ஏய் பேச்சு இருக்கும்போது என்னடி தின்னுக்கிட்ட குடும்பங்கிற? ஏய் கிழவி என்ன அடிக்கிற? தின்னுக்கிட்ட குடும்பம் தானே, நாங்களா முதல்ல வந்தோம், நீ தான் வந்த, போய் மீனெல்லாம் அள்ளிட்டு வரலான்ட்டு. தின்னுக்கிட்ட குடும்பம் தான். ஏய் சீ தூ, நீலாம் ஒரு பொம்பளையாட்டம் அப்படி எனக்கு. நான் என்ன சொல்லிட்டேன், மீன் வாங்க முதல்ல வரவும் சும்மா ஃபன் பண்ணேன், அதுக்கு போய் அடிக்கிறா. கை தொடுறது தப்பு இல்லையா? அடடி எல்லாரும் வந்துட்டீங்களாடி, நான் தான் லேட்டா? ஏய் ரோட்டனி என்னடி அழுதுகிட்டு இருக்க? நீ அழுவ அழுவையா? ஹஹா. ஏய் பைத்தியக்கார மூதேவி, என்னாச்சு, ஏன் அழுகுறேன்னு கேட்க துப்பு இல்ல, எதுக்குடி என்ன கலாய்க்கிற? ஏய் நீலாம் கலாய்க்க அளவெடுத்து செஞ்சபடியே அப்படிதான் இருப்போம். போடே. என்ன நம்ம பரட்டை என்ன காணோம்? ஏய் ஹைடி, பைய இருந்தா குடுப்புல, நான் பைய எடுத்துட்டு வர மறந்துட்டேன். ஏய் வீட்ல இருந்து வரும்போது பைய எடுத்துட்டு வர மாட்டியா? மூஞ்ச பாரு பரட்டை. ஏய் பரட்டை, இவ ஒரு ஆள் என்ன இவ கிட்ட கேக்குற? வா உனக்கு நான் பை யார்ட்டையாவது வாங்கி தரேன். ஓகே ரோட்டன், thanks. அதுக்காக நான் உன் கூட ஃப்ரெண்ட் ஆகவே நினைக்காத, உன்னை எனக்கு பிடிக்காது. பல்பு பல்பு ரோட்டனுக்கு பல்பு. ஏய் பரட்ட மூதேவி, உனக்கு பை கொடுக்குறன்றது பெரிய விஷயம். உன் கூட நான் என் ஃப்ரெண்ட் ஆகுமே, ஏன் ஃப்ரெண்ட் ஆண்டாள் தான், நீ இல்ல பொடி. ரொம்ப சீன் போடாத பொடி. ஏய் நான் ஒரு பெஸ்ட், உன் மூஞ்ச பார்த்தா பிடிக்கல. ஏக்கா நான் உனக்காக தான் வந்தேன், நீ ஏன் கோவமா இருக்க? இவளுங்கெல்லாம் ரொம்ப கலாய்க்கிறாளுக. ஏண்டி நான் முன்னாடியே வந்துட்டேன்டி, அதுக்கு இந்த ரோட்டன் மூதேவி என்ன படி சொன்னா தின்னுக்கிட்ட குடும்பம்னு சொல்றாடி, எனக்கு கோவம் வருமா வராதா? ஏய் உனக்கு அறிவில்லையே, எதுக்கு அக்காவை அப்படி சொன்ன மூதேவி? ஏய் தெரிஞ்ச மாதிரி பேசாத, நான் ஃபன்க்கு சொன்னேன், அதுக்கு தப்பா புரிஞ்சுக்கிச்சு.
ஏக்கா நீங்க இப்படியே நல்லா பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்க மீனுக்காரன் மீன் வித்துட்டு வீட்டுக்கு போயிடுவான். சந்தையை க்ளோஸ் பண்ணிட்டு வாங்க போலாம் சட்டுன்னு.
ஏன் ஆமாடி, அதை மறந்துட்டேன் பாரு. எல்லாம் வாங்கடி சட்டுன்னு மீனை வாங்கிட்டு போய் குழம்பு வைப்போம், ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சிரும் போல. ஏக்கா நான் பைய எடுத்து வர மறந்துட்டேன், அங்க வந்து ஒரு பைய மட்டும் தரியா? ஏய் நான் பையக்கு எதுவும் எடுத்துட்டு வரல, கடைக்காரன் கவர்ல போட்டு கொடுப்பாண்டி போடி. ஐயோ செத்த மீனை விற்கிறானோ நல்ல மீனை விற்கிறானோ தெரியலையே. ஐயோ எம்புட்டு மீன். சரிதான், ஆளுங்கெல்லாம் வரதுக்குள்ளார இந்த மீனெல்லாம் அள்ளி கட்டப்பையில போட்டு எடுத்துட்டு போயிடணும். கடைக்காரனையும் காணோம், ஒருத்தனையும் காணோம். ஏய் கேள்வி, ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கா, போய் கெடுப்போம். ஏய் ரோட்டன், இங்க இருக்க மீனெல்லாம் செத்த மீனடி, என்கிட்ட ரூபா கம்மியா இருக்குது, அதான் இங்க வந்தேன். அங்க எஸ்தாப்ல பாரு, நல்ல ஃப்ரெஷ் மீன் மார்க்கெட் இருக்கு, அங்க போய் வாங்க ஓடு.
ஏய் கிழவி, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நீ நினைக்கிற மாதிரி இங்கெல்லாம் திருட முடியாது. அங்க இங்க கேமரா வச்சிருக்காங்க. ஏய், யாரடி பார்த்து திருடிங்கிற? ஏண்டி என்ன பார்த்தா திருடி மாதிரி இருக்காடி? ஏய், என்ன அதிசயமா கேக்குற? உன்னை பார்த்தா திருடி தான், திருடி மாதிரி தான் இருக்கிற. அப்ப எதுக்குடி எங்களை எல்லாரையும் விட்டுட்டு ஆளுக்கு முன்னாடி இங்க வந்த திருடி? ஏய் ரோட்டனு, மரியாதை, வயசுக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டி, ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க சரியா? ஏய் கிழவி, பொய் சொல்லாத. நீங்க திருடலான்னு தானே வந்த. நீ பேசுனது மொத கொண்டு கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு, அதனால தான் நான் இங்க வந்தேன். ஏய் ரோட்டனே, ஏய் அவள்கிட்டையும் சொல்லாதடி, பேசுறதெல்லாம் கேமரால ரெக்கார்ட் ஆகும்னு எனக்கு தெரியாதுடி. இங்க கேமரா இருக்கிறது எனக்கு தெரியாதுடி. கூட்டாளிகள்கிட்ட சொல்லிடாதடி, அசிங்கப்படுத்துவாளுக. ஏய் கிழவி, அப்பனா ஒழுங்கா நான் சொல்றதை கேட்கணும், என் பின்னாடியே வா. சரி நடடி, உன் பின்னாடியே வரேன். கால கொடுமை மாட்டிக்கிட்டேன். இன்னைக்கு இவ மேல மொய் எழுதிட வேண்டியதா.
இங்கு மீன்கள் விற்கப்படும், இங்கு மீன்கள் விற்கப்படும், எல்லாரும் வாங்க வாங்க, அள்ளிட்டு போங்க போங்க. ஜீங்களா கோஸ்டிங்க வராளுங்க, இவளுங்க தலையில இந்த செத்த மீனுங்களாம் கட்டிடணும். மேடம் வாங்க மேடம், வாங்க மேடம், இங்க நல்ல மீன்கள் விற்கப்படும், வாங்க மேடம்.
யோ, மற்ற கடையில் என்னையா விற்கிறாங்க? நீ மட்டும் நல்ல மீன் கொள்ள மீனுங்கிற.
மேடம், நம்ம கடை மீன் பார்த்தீங்கன்னா நல்லா பல்ல பல்ல பல்லன்னு இருக்கும், வாங்கி சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
வாழ் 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 வாழ்னு கத்தாத, இரு, பெரியவங்களாம் வரட்டும் வாங்குறோம்.
சரிங்க மேடம், எங்களோட தொழிலை இதான், அதனால கத்திட்டு தான் கிடப்போம் நாங்க.
ஏய் கேப்பு பையன், நீ ரொம்ப அழகா இருக்க.
வாங்க அக்கா மாறு அன்னை மாறு அக்கா மாறு அண்ணா மாறு, மீன் இங்க விற்கப்படும், மீன் இங்க விற்கப்படும், வாங்க வாங்க அள்ளிக்கிட்டு போங்க.
தம்பி, ஒரு ரெண்டு கிலோ மீன் எனக்கு மட்டும் குடிய சட்டுன்னு, அதுக்கப்புறம் மீன் எல்லாம் எடுத்து வச்சுக்கயா, நான் எவ்வளோ வேணா காசு தரேன்.
ஏக்கா, வயசுல பெரியவங்களா இருக்கீங்களேன்னு பாக்குறேன், அவ்வளோதான். ரெண்டு கிலோ நீ மீனை வாங்கிட்டு மீன் கடையை போட்ட சொல்ற, கிழவி, அறிவு கிட்ட கிழவி.
தம்பி, நான் அப்படி சொல்லலப்பா, நீ எதுவும் நினைச்சுக்காத. ஏய் கிழவி, எதுக்கு என்ன தனியா விட்டுட்டு வந்த? நான் சொன்னது உனக்கு புரியலையா? ஏய் ரோட்டனே, புரியாம இருக்க மாடி, என் தம்பி கிட்ட எவ்வளவு மீன் வேணுமோ வாங்கிக்கடி. நீ எவ்வளவு மீன் வாங்கினா அதை சொல்லி கிழவி. நான் வந்து ஒரு கிலோ தாண்டி வாங்கினேன், ஒரு கிலோ மீன் தான் வாங்கினேன். அப்போ எனக்கு மூணு கிலோ வேணும். மூணு கிலோவுக்கு நான் எங்கடி போவேன்? நீ ஒத்த ஆளு தானடி. நாங்க.